Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஒப்புட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக, ஈஸியாக, ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபியில் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வெயிட் வச்சுருக்கோங்க. ஸோ அதைப்படி நீங்களும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு கிலோ கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு வந்து நாட்டு பருப்பாக கிடச்சிது அப்படின்னா அதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா அதோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கிலோ பருப்புக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு வந்து ப்ரெஷர் குக்கரில் குக் பண்ணாமல் நார்மலாக நம்ம அடுப்பில் வந்து மீடியம் ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. ஸோ அது குக் ஆகிற டைம்குள்ளே நம்ம வந்து மேல் மாவுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போது ஒன் கேஜி மைதா ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து சால்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆயில் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணாலும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா தண்ணி வந்து இதுக்கு எக்ஸாக்ட்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி தேவைப்படுதுங்க. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. மாவு வந்து ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கியாக ஒரு பால் மாதிரி வரும். அந்த டைமில் ஆயில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு two fifty M L oil add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மாவை வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விடும் போது ஒரு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து அந்த ஆயில் ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம two fifty M L of oil add பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம ஊற்றின two fifty M L of oil வந்து இந்த மாவு நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ அந்த ஸ்டிக்கினஸும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் மாவை வந்து நல்லா இப்படி தூக்கி அடிங்க. இந்த மாதிரி நம்மளால் பீட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு டேபிள் டாப்பில் வந்து நல்லா மாவை போட்டு பக்காவாக ஸ்ட்ரெச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு two fifty M L of oil add பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் அகெயின் நம்ம மாவை பிசைய ஆரம்பிக்கணுங்க. ஸோ திரும்பவும் அதே மாதிரி இந்த ஆயில் ஃபுல்லாக அந்த மாவு அப்சர்வ் பண்ணியிருக்கணும். ஆல்மோஸ்ட் அந்த ஆயில் ஃபுல்லாக அந்த மாவு அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கையும் யூஸ் பண்ணி மாவை வந்து இந்த மாதிரி பீட் பண்ணுங்கள். இது வந்து கண்டிப்பாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸாவது பீட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளேட்டோ இல்லை கிளாத்தோ போட்டு இந்த மாவை கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு ஒன் ஹவருக்கு ரூம் டெம்பரேச்சரில் ரெஸ்டிங் டைம் கொடுத்துருங்க. இதுக்கு நடுவில் நம்ம பாயில் பண்ண பருப்பும் ஆல்மோஸ்ட் குக்காக இருக்குங்க. பருப்பு பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாக குக்காக இருக்கக்கூடாதுங்க. எயிட்டி பர்சன்ட் குக்கான உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எக்ஸஸ் வாட்டர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு பருப்பு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. பருப்போட சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு பருப்பும் ஒன்று ரெண்டு தெரிகிற மாதிரி மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்போட டெக்ஸ்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம பருப்பை வந்து குக் பண்ண போகிறது கிடையாதுங்க. இந்த ஒப்புட்டு வந்து சுகர் வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ சுகர் எல்லாம் இதோட ஆட் பண்ணி நம்ம கையில் வச்சு தான் பிசைய போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கிலோ பருப்புக்கு ஒரு கிலோ சுகர் வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. சில பேருக்கு வந்து ஸ்வீட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் பிடிக்குங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒன்றரை கிலோ சுகர் ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ சுகரை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம கையோட சூடுக்கே வந்து அந்த சுகர் எல்லாம் ஓரளவுக்கு மெல்ட் ஆகி பருப்போட நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் திருகுன தேங்காய் வந்து நாலு தேங்காய் ஹோல் தேங்காய் எடுத்து கிரேட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி கையில் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. நீங்கள் கையில் நல்லா இப்படி பிசையும் போது பருப்பும் நல்லா மேஷ் ஆகிடுங்க. அதே மாதிரி சுகரும் ஆல்மோஸ்ட் மெல்ட் ஆகி இந்த பருப்போடு நல்லா சேர்ந்து எல்லாம் ஒட்டுக்கா ஒரு பைண்ட் ஆகி நல்லா உங்களுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இது வந்து பர்ஃபெக்டாக நம்ம ஒப்புட்டு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கையில் பிசைஞ்சிங்கனாலே பர்ஃபெக்டாக இருக்கும். பருப்பு வேக வைக்கும் போதே நம்ம சால்ட் ஆட் பண்ணி வேக வச்சிடணுங்க. ஸோ that இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இன்கேஸ் நீங்கள் அப்போது சால்ட் ஆட் பண்ணல அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெஸ்ட் பண்ண மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சியாக ஆகிடுங்க. இது வந்து நம்ம ஒப்புட்டு பண்ணுறதுக்கு பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சிங்க. இப்போது நாம் ஒப்புட்டு ரோல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கம்ப்ளீட் ரெசிப்பியும் நான் பண்ணலைங்க, என் அம்மாவோட கசின் தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு எப்போவுமே பெரிய சைஸில் தான் பண்ணி பழக்கம். ஸோ அவங்க அதே மாதிரி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி அந்த மாவு எவ்வளோ தூரம் ஸ்ட்ரெச் ஆகி வருதோ அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெச் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் கையில் வச்சு அழகாக தட்டிட்டாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி தட்டிட்டு கையில் தட்டிட்டு அப்படியே அழகாக எடுத்து தோசை டவாவில் போட்டுடலாம். கண்டிப்பாக இது ஒரு வேர்ல்டு பிக்கஸ்ட்டு ஒப்புட்டுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் அந்த தோசைக்கல் சைஸில் இருந்ததுங்க. இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அதர் சைட் குக் ஆகிடுதுங்க. அதுக்கப்புறம் டவாவோடவே அப்படியே ஃப்ளிப் பண்ணிடுறாங்க. ஏன்னா இது ரொம்ப பெருசுங்கிறதுனால தோசை கையில் வச்சு நம்மளால இதை திருப்ப முடியல. ஸோ அவங்க அழகாக தோசை கல்லையே எடுத்து இந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணிடுறாங்க. ஃபியூ மினிட்ஸில் இந்த சைடும் குக் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
சைஸ் வந்து கம்ப்ளீட்லி நம்ம சாய்ஸ் தாங்க. ஸோ ஒரு கிலோ மாவுக்கு இவங்க வந்து இந்த சைஸில் பண்ணும்போது அரௌண்ட் ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் ஒப்புட்டு வந்துச்சுங்க. நம்ம ஸ்மால் சைஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மினிமம் ஒரு தேர்ட்டியாவது பண்ணிடலாம். இது பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், மேல் மாவும் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் ஸ்டஃபிங் நிறைய இருக்கும். அதுவே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக மேலே லைட்டாக க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம ஒப்புட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டுக்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கறதுக்கோ எக்ஸாக்டாக ஒரு கிலோ பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட்ஸை தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.